அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான். என்ன மாடல் சால் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்தவங்களோட பேரை படித்து பார்த்துருவோம். அப்துல் ரஃபி, தஸ்லீமா, இப்ராஹிம், ஹச் யாசிரா, MD Yasin, Mehraj, Abdul Hashim. இவங்க எல்லாருக்கும் டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. பில்லு வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்டர் கொடுத்த எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ஜஸாக்கல்லா ஹைர். இதே மாதிரி எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் போன வீடியோவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் வந்து கொஸ்டின் மாதிரி கேட்டிருந்தோம். கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்களோட பேரை மட்டும் சீட்டு எழுதி போட்டு குலுக்கி எடுத்தோம். அதில் 3 பேருக்கு விழுந்துச்சு. அந்த 3 பேருக்கும் இந்த சால் தான் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ என்னால் முடிஞ்சது. இதே மாதிரி எல்லாருக்கும் கிஃப்ட் வந்து கிடைக்கும் இன்ஷால்லா. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 3 பேரில் ஒருத்தவங்க வந்து குட்டி ஜாகித்துங்கிறவங்க வந்து விருதாச்சலம், அப்புறம் முகமது அர்ஷத்துங்கிறவங்க வந்து கொல்லுமேடு. என்னோடய தங்கச்சியோட நாத்தனார் தான். கடைசியில் அவங்க தான் எப்போதும் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. எல்லா வீடியோக்கும் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிடுவாங்க, சூப்பர் அக்கா சூப்பர் அக்கா அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து ஃபஜ்லுதீன் வந்தது வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான். அவங்க ஹஸ்பண்ட் பேரை வந்து யூடியூப்பில் வச்சுருக்காங்க அந்த நேம் வந்து. இதில் ஒருத்தவங்க வெளியூர் விருதாச்சலம், ஒருத்தவங்க கொல்லுமேடு, ஒருத்தவங்க நம்ம தெரு நம்ம ஏரியா தான். 3 பேருக்கும் இன்றைக்கி கிஃப்ட்டு கொடுத்துருவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்து இப்போ பார்சல் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவோம். இதுக்கப்புறம் வந்து ஆர்ட்ரு போடுறவங்களுக்கும் இன்ஷால்லா என்னால் முடிஞ்சது காட்டன் ஷால், தொழுகை ஷால் இருக்குல்ல, 2 மீட்ரு காட்டன் ஷாலு ஆர்ட்ரு 6 ஷால் எடுக்கிறவங்களுக்கு ஒரு புர்கா ஷால் வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். இன்ஷால்லா மிஸ் பண்ணிடாமல் எல்லோரும் ஆர்டர் பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு புர்கா ஷால் வந்து நான் வந்து அதுக்குன்னு ஒரு ஷால் வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஷால் வந்து உங்களுக்கு வந்து கிஃப்டாக வந்துடும். ஒரு ஷால் வந்துடும். மிஸ் பண்ணாமல் காட்டன் ஷால் வந்து ஆர்டர் கொடுத்துக்கிறவங்க ஆர்டர் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து இப்போ நோன்பு வரப்போகுது இல்லையா, அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கிஃப்ட்லாம் கொடுக்குறோம். இன்ஷால்லா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துவா செய்யுங்க, எங்களுக்காகவும் துவா செய்யுங்க, நாங்களும் உங்களுக்காக துவா செய்கிறோம். இப்போ வந்து என்ன சால் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புது டிசைனில் பார்பி சால் வந்திருக்கு. பார்பி சால்லே வந்து வேறு மாடல். பார்பி சால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருந்துச்சு. இது வந்து பனியன் கிளாத் துணி மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு கலர்லேயும் 5 5 பீஸ் வாங்கியிருக்கோம். இந்த சாலோட ரேட் வந்து 170. 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரு சாலோட ரேட்டு 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வந்துடும். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்துடும்.
இப்போ வந்து எத்தனை சால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு எண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் வந்து நிறையா சிஸ்டர்ஸ்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஆர்டர் பண்ணுறவங்களுக்கும் ஏதாச்சும் கிஃப்ட்டு கொடுங்க அந்த மாதிரி கேட்டிருக்கீங்க. அதனால தான் வந்து சால் வந்து காட்டன் சால் வந்து 6 சால் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புர்கா சால் ஃப்ரீயாக கொடுக்கலாம், கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம என்னோடய சேனலில் லிங்க் வந்து 3 பேருக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கும் ஒரு சால் வந்து கிஃப்டாக கொடுத்துடலாம். புர்கா ஷாலோ இல்லை காட்டன் ஷாலோ ஏதோ ஒரு சால் உங்களுக்கு நான் கிஃப்டாக வச்சு கொடுத்துருவேன் இன்ஷா அல்லாஹ். அவ்வளோதான், ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா சாலும் கரெக்டாக வந்திருக்கு. நான் வந்து ஹோல்சேல் பண்ணுறேன்னா அந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. ஹோல்சேல் கிடையாது, ஒன்லி ரீட்டெயில் மட்டும் தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். கேஷ் ஆன் டெலிவரியும் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் மூணும் ஒரே நம்பரில் இருக்குது. நீங்கள் ஆர்டர் எடுத்துகிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு பேடிஎம், ஃபோன்பே நம்பர் நான் அனுப்பிடுவேன். நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் பார்சல் பண்ணி ஃபோட்டோ அனுப்பிடுவேன். இப்போது பார்பி ஷாலில் வந்து ஓப்பன் பீஸ் பாருங்கள். இப்போ வந்திருக்கிற புது மாடல் பார்பி ஷால் சூப்பராக இருக்குது. இந்த ஷாலு ரொம்ப நல்லா இருக்குது. 50 பீஸ் எடுத்திருக்கோம். இந்த ஷாலோட சைஸ் பார்த்திங்கன்னா நார்மல் சைஸு தான். புது மாடல் பார்பி ஷால்லையே அது டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருந்துச்சு. இது வந்து பனியன் கிளாத்து. இந்த துணி வந்து எல்லா கலருமே வந்து லைட் கலராக வந்து வந்திருக்கு இந்த தடவை. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது ஓப்பன் பீஸ் வந்து எல்லோ கலர். இல்லை ஒன் சைடு பல்லுவில் மட்டும் ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இது நார்மல் சைஸு தான். ஒரு பீஸு 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வரும். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். எஸ்டி கொரியரில் தான் நான் போட்டுட்டு இருக்கிறேன். எஸ்டி கொரியர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குன்னா ஆர்டர் கொடுத்துடலாம் நீங்கள். இப்போது நான் ஒரு ஒரு கலராக உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருக்கிற கலரை மட்டும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. அப்புறம் காட்டன் சால் வேணுங்கிறவங்க நான் ஏற்கனவே போன வீடியோவில் காமிச்சிருக்கேன். காட்டன் சாலோட கலர்லாம் காமிச்சிருக்கேன். அதில் போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கலாம். 6 காட்டன் சால் எடுத்திங்கன்னா ஒரு சால் ஃப்ரீயாக வரும். புர்கா சால் ஒரு சால் ஃப்ரீயாக கொடுக்குறோம். நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் காலும் பண்ணாதீங்க. நீங்கள் பேசி எழுத தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பிவிடுங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். அப்புறம் வந்து நாங்களும் யூடியூப் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் தான் சிஸ்டர், நாங்கள் கமெண்ட் பண்ணுறோம், எங்கள் பேர் வந்து உழுவ மாட்டேங்குது அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. இன்ஷால்லா உழுவும். கமெண்ட் பண்ணி கரெக்டாக ஆன்சர் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் குலுக்கி எடுக்கும் போது கரெக்டாக எல்லாருக்கும் உழுவும், எல்லாருக்கும் பரிசு இருக்குது. இன்ஷால்லா ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கும் இப்போ வந்து நம்ம காட்டன் சால் மட்டும் ஆர்டர் 6 எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு சால் ஃப்ரீயாக புர்கா சால் வந்து கொடுக்க போகிறோம். இன்ஷால்லா இதுக்கப்புறம் இன்னும் நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாகட்டும், இன்னும் நிறையா கிஃப்ட்லாம் வந்து கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் காட்டுற கலர் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியலன்னா நான் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு எல்லா கலரையும் வச்சியும் காமிச்சிருக்கேன். அப்புறம் சாலோட ஃபோட்டோ அந்த கலரு எல்லாம் கிளியராக தெரிகிற மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோவும் காமிச்சிருக்கேன். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அப்படியே வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. இப்போது எல்லா கலரையும் வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. இந்த சால் வந்து செம்மையாக இருக்குது. கல்யாணத்துக்கெலாம் வந்து புடவைக்கு மேலே போட்டுக்கிட்டு நம்ம வந்து பந்தியில் நின்னோன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனாக இருக்குது, புர்காக்கு கூட போடுறதில்ல எல்லாரும் வந்து இப்போ வந்து வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குன்னா அதில் வந்து எல்லோரும் குரூப்பாக வந்து இந்த மாதிரி சால் எடுத்து புடவைக்கு வந்து மேலே தலையில் சுற்றி போட்டு பின்னு போட்டால் செம்மையாக இருக்கும். இந்த சால் வந்து பார்பி சால்லே இது வந்து புது மாடலில் வந்திருக்கு. வேணும்னா அப்படியே டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிவிடுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. கலர் எல்லா கலரும் லைட் கலராக சூப்பராக இருக்குது. எந்த கலருமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுலேயும் உங்களுக்கு கிளியராக தெரியல அப்படின்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோவும் காமிச்சிருக்கேன். அதுலேருந்தும் வந்து பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. குரூப்லேயும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். குரூப்பில் வந்து 2 நாளைக்கு முன்னாடியே அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ தான் நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபோட்டோவும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுலேருந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து என்னோடய சொந்தக்காரங்களும் இருக்காங்க, வெளி ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. நிறையா எல்லோரும் இப்போ கிஃப்ட்டு கொடுக்கறதுனால கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் கொள்ளுமேட்டில் இருக்கிற இந்த முகமது அர்ஷத்துங்கிறது வந்து என்னோடய தங்கச்சியோட.
நாத்தனார் தான். அவங்க வந்து எப்போதும் நான் ஆரம்பித்த காலத்துலேருந்தே வந்து கமெண்ட் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு உழுவும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. முகமது அர்ஷத்துன்னு வந்திருக்கிறதும் அவங்க நான் நினைக்கல. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவங்க என் தங்கச்சியோட நாத்தனார் அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். கொல்லுமட்டுக்கு தான் வந்திருக்கோம். அவங்களுக்கு போயிட்டு ஷாலை வந்து கிஃப்ட்டை வந்து கொடுத்துடலாம். இதே மாதிரி உங்களுக்கும் கிஃப்ட் வரணும் அப்படின்னா நான் வந்து ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். கொஸ்டின் கேட்டு அதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு கரெக்டாக பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட் இருக்குது. சீட்டு எடுத்து போட்டு நம்ம குலுக்கி போட்டு கிஃப்ட்டு கொடுத்துருவோம். இப்போ வந்து வந்தாச்சு. கிஃப்ட்டு கொடுக்க வந்த இடத்துல டீ கொடுத்துட்டாங்க. டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். நம்ம கிஃப்ட்டு வாங்க போகிறது வந்து இந்த மகாராணி தான். என்ன ஒரு ஸ்டைலாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து கிஃப்ட் வாங்குறதுக்காகவே வந்து ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இவங்கக்கிட்டேயே வந்து நம்ம கிஃப்டை கொடுத்துருவோம்.
Thank you சொல்லு. Thank you சொல்லு.
நானே கேட்டு வாங்கிக்கிறேன். Thank you.
Thank you சொல்லுமா.
சப்ஸ்கிரைப் பண்ணி அப்போலேருந்து எனக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் போடுறது வந்து முகமது அர்ஷத்துங்கிற பேர்ல தான் வரும். அவங்களுக்கு ரொம்ப ஜசாக்கல்லா ஹைர். வாங்கிக்கோங்க.
Thank you.
Thank you.
சொல்லுமா. Thank you Thank you
சொல்லு. சொல்லு. வீடியோ பார்த்து சொல்லு. Thank you சொல்லு.
எப்படி கேட்குது?
கண்ணடிச்சு காட்டுறா அவரு. இப்படி இப்படி. ம் ம் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடு. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அங்கே பார்த்து சொல்லு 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 சொல்லு. சொல்லிட்டு வா, அப்பதான் நான் கூப்பிட்டு போவேன் பைக்கில். ம் ஃபோனை பார்த்து சொல்ல மாட்டியா?
Okay bye.
Subscribe பண்ணிடுங்கன்னு சொல்லு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
என்ன பண்ணுங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு. சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கன்னு சொல்லு. லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க சொல்லு. ஷேர் பண்ணுங்க. செருப்பு பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க
சொல்லு. ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க சொல்லு. எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் gift வரும் சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க எல்லாருக்கும் gift வரும்னு சொல்லு. Gift வரும்.
எனக்கு வந்திருக்கு சொல்லு.
எங்களுக்கு gift வந்திருக்கு சொல்லு.
எங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லு. எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கும் gift வரும்
சொல்லு. நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க.
gift வரும்.
கரெக்டா ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லு. கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. இதெல்லாம் கரெக்டா வாயில வந்துருச்சு. சரி, ஓகே, பாய்.
எங்க நிஷா உங்களுக்கு gift கொடுப்பா சொல்லு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
கொடுத்துட்டு.
சரி.
Okay, bye.
பாய் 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 காட்டு.
எங்க போற?
இந்த gift எங்க கூடயே வருது.
எங்கம்மா போற?
சொல்லு, எங்க போற?
எங்க போற?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. ஃபஜ்ருதீன்கிறவங்களுக்கும் நம்ம சொட்டு ராஜாவோட போய் gift கொடுத்தாச்சு. குட்டி ஜாகித்துங்கிறவங்க விருதாச்சலம், அவங்களுக்கு பார்சல் போட்டு விட்ருவோம். இதே மாதிரி உங்களுக்கு gift வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.